Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ஆனால் என் இதயத்தில் இன்றைக்கும் நான் காளி வழிபாடு செய்வதற்கு அடியெடுத்து வைத்தவர் ஒருத்தர். மலையத்துவ தேசம் கேரளாவில் பிராந்தன் ஒருத்தர் இருந்தார். அந்த எரிக்கக்கூடிய இடத்துல தான் சுடலை மாடன் அங்கே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல சிவன் இருப்பார், பத்ரகாளியும் இருப்பார். அந்த இடம் இவர் என்ன பண்ணுவார்னா அங்கே போகிறாரு. அப்போ அந்த மயானத்தில் இருக்கக்கூடிய சொல்றாரு, இன்னைக்கு அமாவாசை வேண்டாமே, நீங்கள் வேற எங்கேயாவது தங்கிக்கிங்களே, இன்னைக்கு காளி வருகின்ற நேரம்னு அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கே ஒரு மேடை, தகன மேடையில் இவர் படுத்துறார். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு அகோரமான ஒரு கோர வடிவத்தை பார்த்து இவன் பயப்படல நடுங்கல, அந்த தெய்வத்தையே கதற வச்சிட்டான் பார்த்தீங்களா.
சுடுகாடு தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் நம்ம அந்த தாயை கொண்டு போய் அங்கேயே வச்சுட்டோம்?
நம்ம அருமையான கேள்வி கேட்டீங்கம்மா. ஏம்மா, நம்ம பிறக்கும் போது நமக்கு எந்த ஜாதின்னு தெரிலம்மா, என்ன மதம்னு தெரில, அறிவு இருக்கா இல்லையான்னு தெரில, அம்மான்னு தான் அழுறோம். அந்த ராவணனுக்கு அந்த பத்து தலை எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து தலை என்ப தலை இல்லை, எல்லாம் தப்பாக நினைக்கிறாங்க. அவர் வந்து பத்து கலை, பத்து கலை பத்து தலையாக போய்விட்டது கால மாற்றத்தினால. அந்த பத்து தலையோடு இருக்கக்கூடிய என் தாய் காளி தான் லங்கினின்னு பேர். அவளுக்கும் பத்து தலையோடு இருக்கக்கூடியவர். இடையில இத்தனை தே ஒன்பது தேவதைகள் இருக்கேன்னு கேட்டிங்களா, இதுதான் கதவை திறக்க வேண்டுமானால் தசமகா வித்தையினுடைய நீங்கள் கதவை தட்டலும் திறக்கணும்னா இந்த காளியினுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போகணும். அது மட்டும் கிடையாது.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று அஸ்ட்ராலஜர் சோழி பிரசன்ன ஜோதிடர் அண்ணன் சுவாமி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
காளி வழிபட்டு காளியினுடைய ஆசி பெற்ற ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதம் அப்படின்னு சொன்னா அது என்ன?
நான் வந்து காளிதாசனையோ காலமேகத்தையோ அபிராமி பட்டரையோ எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என் இதயத்தில் இன்றைக்கும் நான் காளி வழிபாடு செய்வதற்கு அடியெடுத்து வைத்தவர் ஒருத்தர். மலையத்துவ தேசம் கேரளாவில் பிராந்தன் ஒருத்தர் இருந்தார். பிராந்தன்னா பைத்தியம்னு அர்த்தம் மலையாளத்தில்.
ஆமா, அதான் நான் கேட்கிறேன்.
ஆ அந்த பிராந்தன் அவர் எப்படின்னாமா, அவருக்கு ஒரு வலது கால், வலது காலில் அந்த யானை கால்னு சொல்லுவாங்க, கால் பெருசாக இருக்கும். அந்த கொசுக்கடியினால் வரலாம், ஏதோ ஒரு காரணம்னால பாதிக்கப்பட்டிருக்கும். அதை தூக்கிட்டு தான் போவார். அவர் வேலை என்னென்னா காலையில் என்ன பண்ணுவார், பிச்சை எடுப்பார். அங்கே இருக்கிறவங்களாம் கேட்பாங்க, ஏன் உடம்பு இந்த மாதிரி வச்சுட்டு பிச்சை எடுக்கிறிய அப்படின்னா, அது என் கர்மா என்று சொல்லி பிச்சை எடுப்பார். அதை எடுத்துகிட்டு வருவார், இல்லாதவங்களுக்கு கொடுப்பார். அந்த எறும்புகளுக்கோ மற்றவங்களுக்கோ கொடுத்துட்டு ஒரு கவலை மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு பெரிய பாறை இருக்கும். அந்த பாறத்தை ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும். இன்றைக்கி கேரளா போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த குன்று மேலே கொண்டு போவார். திரும்ப போய் அதை தட்டி விடுவார். அதுக்கு பொது பொதுன்னு கீழே வந்து விழும். இப்படியே கொஞ்சம் நேரம் செஞ்சுட்டு திரும்ப என்ன பண்ணுவார்னா, அங்கே பக்கத்தில் ஒரு சுடுகாடு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சுடுகாடு வேறு, மயானத்தில் ரெண்டு இருக்குமா.
இடுகாடு வேற, சுடுகாடு வேற. இடுகாடுங்கிறது பிணங்களை பிதை புதைக்கின்ற இடம், சுடுகாடு என்பது பிணங்களை எரிக்கின்ற இடம். அந்த இடுகின்ற இடத்துல இறைவன் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த எரிக்கக்கூடிய இடத்துல தான் சுடலை மாடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல சிவன் இருப்பார், பத்ரகாளியும் இருப்பார். அந்த இடம் இவர் என்ன பண்ணுவார்னா அங்கே போகிறாரு. அப்போ அந்த மயானத்தில் இருக்கக்கூடிய சொல்கிறார், இன்னைக்கு அமாவாசை வேண்டாமே, நீங்கள் வேற எங்கேயாவது தங்கிக்கிங்களேன், இன்னைக்கு காளி வருகின்ற நேரம்னு அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கே ஒரு மேடை, தகன மேடையில் இவர் படுத்துடுறார். படுத்துட்டு பார்த்தா ஏதோ ஒரு வித்தியாசமான உணர்வுலாம் எந்திரிச்சு பார்த்து கண்ணை கசக்கிட்டு பார்த்தா நீண்ட கரிய கூந்தல், முண்டக மாலை, அறிந்த கரங்களை ஆடையாக கொண்டு சொல்லுவாங்க, கிருஷ்ணவாசனே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வ சத்ரு கர்ம வித்வம்சினி பரமந்தர சேதினி சர்வபூத தமனி, இப்படியெல்லாம் அந்த வடிவத்தில் என் தாய் நிற்கிறா. மகா நிர்வாணியா கருத்தா. பார்த்தோன்னே ஒரு அச்சம் வரக்கூடியது. அப்படியே அசால்ட்டாக எந்திரிக்கிறாரு. நீங்கள் அப்படிங்கிறாரு. நானா அப்படி காளி திகைக்கின்றார். நானா? நான் தான் காளி, உனக்கு பயம் வரவில்லை என்ன? நான் பயந்து என்னத்தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். காளிக்கு ஒன்றுமே புரியவில்லை. குலை நடுங்க வடிக்கக்கூடிய ஒரு வடிவத்தில் நான் இருக்கின்றேன், என் வடிவத்தை பார்ப்பதற்கு தவம் இருக்கின்றார்கள், இவன் என்ன இவ்வளோ அலட்சியமாக இருக்கிறான்னு அந்த அம்மாவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆர்வம். ஆர்வத்தின் காரணமாக உனக்கு பயம் வரவில்லையா, அச்சம் வரவில்லையா? அட விடுமா. அவர் வார்த்தை சொல்றாரு பாருங்க. இந்த வார்த்தை தாங்க காளி உபாசகர். காளி உபாசகர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இது ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீ எங்கள் அம்மா தானே, உன்னால எனக்கு என்ன பயம்? இந்த வார்த்தை தாம்மா. ஒரு காளியை பார்த்து மந்திரங்களை உருவி விடுவதாலோ எத்தனையோ மந்திரங்களெல்லாம் ஜபம் பண்ணலிங்க அவர். இவர் சொல்ல, நீ எங்கள் அம்மா தானே, உன்னை பார்த்தா எனக்கு எதுக்கு பயம் வரணும், உன் பிள்ளை தானே நான். உடனே காளியின் கண்களிலிருந்து கரகரவென்று கண்ணீர் வருதுங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு த ஒரு அகோரமான ஒரு கோர வடிவத்தை பார்த்து இவன் பயப்படல, நடுங்கலை, அந்த தெய்வத்தையே கதற வச்சிட்டான் பார்த்தீங்களா. நீ என் தாய், உன்னை பார்த்து எனக்கு ஏன் பயம் வரணும், என் பிள்ளைய பார்க்க வந்திருக்க, என்னம்மா சொல்லுமாங்கிறா. அப்படியே கண்களிலிருந்து அந்த தாய்க்கு பொல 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 பொலன்னு அருவி போல் கண்ணீர். மகனே என்கின்றார். ஆக்ரோஷம் எல்லாம் அப்படியே வத்தி போகுதுங்க. வத்தி போய் தன்னுடைய சுயரூபம் எடுத்து எடுக்கிறார். அழகான அந்த பார்வதியினுடைய வடிவத்தை எடுக்கின்றார். அம்மா முதல்ல எப்படி வந்திருக்கலாம்லம்மா, ஏம்மா இப்படி பயப்படுற, உன்னை பார்த்து எனக்கு என்னம்மா பயம் என்று அவர் பேசுகின்றார். சரி, என்னை பார்த்துட்டல, நான் உனக்கு ஏதாவது வரம் தரணும், நான் உனக்கு என்ன வரம் தர்றதுன்னு கேட்டால், அட போம்மா, எனக்கு என்ன வரம், கேஸ் என்ன பாவம் பண்ணணும், என்ன கர்மாவோ நான் இப்போ அனுபவிக்கிறேன், இனி இன்னும் வரத்தை கொடுத்து அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன். சரி, அது என்ன கால் பெருசாக இருக்குது ஒரு கால், அது என்னமோ வீங்கி போயிருக்குமா, உனக்கு கஷ்டமா இல்லையா, வலிக்கலையா? அட விடுமா, அது பாட்டு இல்லாதம்மா, நான் வேண்டான்னு சொல்லுவேன். அம்மா இது பல கர்மானால வர்றது, இப்போ நீ பாட்டு நவுத்திட்டேன்னா அடுத்த ஜென்மம் எடுத்து நான் அனுபவிக்கலாம், அது பாட்டு இருந்துட்டு போகணுன்னு திகைத்து போகின்றான், நடுங்கி போகின்றான், நெகிழ்ந்து போகிறான். இப்படி வரம் தந்தும் வேண்டாம் என்று சொல்கின்ற பக்தன் இதுதாம்மா காளி. இந்த பக்தி எவனுக்கு ஒருத்தான் மந்திரம் வேண்டாம், தந்திரம் வேண்டாம், பூஜை வேண்டாம், புனஸ்காரம் வேண்டாம், ஆலயம் தோறும் அலைய வேண்டாம், நதிகளில் மூராட வேண்டாம், இது இருந்தால் அந்த நம்பிக்கை அவன் வச்சான் பாருங்க அந்த தெய்வத்தில். நீ காளியாரு எவ்வளோ இருந்தால் எனக்கு என்ன, உன் மீது நான் வைத்த நீ எனக்கு தாய், உனக்கு நான் மகன். இந்த அந்யோன்யம் இருக்கு இல்லையா, இதுதான் காளி வழிபாடு. நீங்கள் கேட்டீங்கல்ல தசமாக வித்தியால ஏன் காளியை முதல்ல எடுத்துக்கிட்டீங்க, இடையில இத்தனை தே ஒன்பது தேவதைகள் இருக்கேன்னு கேட்டிங்களா? இதுதான் கதவை திறக்க வேண்டுமானால் தசமகா வித்தையினுடைய நீங்கள் கதவை தட்டலும் திறக்கணும்னா இந்த காளியினுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போகணும். அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதன் இந்த உடம்பை விட்டு உயிர் போகும்போது ஆயிரம் தேள் கொட்டின மாதிரி ஒரு வலி வரும். அதுக்கு பேர் மரண அவஸ்தைன்னு பேர். நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். இந்த உயிர் உடம்பை விட்டு போகும்போது அப்படிப்பட்ட ஒரு வலி துடிப்பாங்க, நரக வேதனை அனுபவிப்பாங்க. அது இல்லாமல் போக வேண்டுமானால், அந்த வலி இல்லாமல் அந்த தாயின் மடியில் போகணுன்னா காளி வழிபாடு, எளிமையான வழிபாடு. நீங்கள் நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், மந்திரம் வேண்டாம், தந்திரம் வேண்டாம், பூஜை வேண்டாம், நதியில் மூராட வேண்டாம், அங்கேயும் இங்கும் அலைய வேண்டாம், பத்து காசு செல்ல வேண்டாம். முழுமையான நம்பிக்கை, சரணம் அகம். ஸோ ஒரு பாட்டு உண்டு, சீர்காழி பாடுவார், எனக்கென்ன மனக்கவலை என் தாய் உனக்கென்றோ தினம் தினம் என் கவலை. எனக்கு ஒன்றும் மனக்கவலை இல்லைம்மா, என்னை பற்றி உனக்கு நீதாம்மா கவலைப்படணும். இதுதான் காளி வழிபாடு. காளி, அதனால தான் இதை காளி வழிபாடுன்னு நீங்கள் கேட்டுட்டீங்க. இது காளி வழிபாடு அல்ல, தாய் வழிபாடு.
சரிங்க, எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு. நம்ம தாய் என்றோம், ஆஹ் இவ்வளோ தூரம் ஒரு தாய்மை நிறைந்தவள் தான் மகா காளி தாய் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாலும் அவருடைய வாசம் அப்படின்னு சொல்லும் போது சுடுகாடு தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் நம்ம அந்த தாயை கொண்டு போய் அங்கே வச்சுட்டோம்?
இன்னும் அருமையான கேள்வி கேட்டீங்கம்மா. ஏம்மா, நம்ம பிறக்கும்போது நமக்கு எந்த ஜாதின்னு தெரிலம்மா, என்ன மதம்னு தெரில, அறிவு இருக்கா இல்லையான்னு தெரில, அம்மான்னு தான் அழுறோம். ஆனால் எல்லாம் படிக்கிறோம், கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம், அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் என்னென்னமோ பண்ணுறோம். முடிவில் எல்லாரும் ஒன்றா சேர்ற இடம் அந்த இடம் தான். நம்ம முடிவில் படித்தவனும் படிக்காதவனும், எம்பிஏ படித்தவனும் ஒன்றாம் கிளாஸ் படித்தவனும், அரசியல்வாதியும் ஆன்மீகவாதியும், மில்லினரும் மில்லி அடித்தவனும் போய் சேர்ற இடம், நிற்கிற இடம் அந்த சுடுகாடு, மயானம். சமரசம் உலாவும் இடம் என் தாய் காளி இருக்கின்ற இடம். அங்கே தான் என் தாய். டேய், நீ எங்கே வேணாலும் ஆடுறா, நீ என்ன வேணாலும் மிரட்டு, நீ என்ன வேணாலும் உருட்டு, நீ எது வேணாலும் செய், முடிவில் நீ இங்கே வந்து தானே ஆகணும். உன் உடம்பு அங்கே தானே தூக்கிட்டு வந்து வரணும். அதனால தான் அவளுக்கு பெரும் மசான காளி. காளி காளி நம்ம சாதம் ஞானத்தின் வித்துமா. பாரதியார் பாடியிருக்காருமா. சக்தி கேட்கிறார், அவர் சொல்லுவாருங்க, நல்லதோர் வீணை செய்து அதை நலம் பெற புழுதியில் எறிவதுண்டு சொல்லடி சிவசக்தி. என்னை வந்து ஏன் அறிவோட படைச்சிட்டேன், என்னை ஒரு முட்டாளாக படைச்சிக்கலாமே, என்னை அறிவோட படைச்ச, உன்னை நினைக்க வச்ச, எனக்கு ஏன் இவ்வளவு துன்பத்தை தந்த, இல்லை நான் நல்லா இருந்துட்டா உன்னை மறந்துடுவேனா? பாரதி பாரதி மாதிரி ஒரு காளி உபாசகன் யாரும் கிடையாதுமா. நீங்கள் கேட்ட இடம் காளி இருக்கின்ற இடம் அங்கே தான் இருப்பா. நீங்கள் வந்து எல்ஐசிலேயோ மாதிரி ஒரு உயர்ந்த மாட மாளிகை கூட கோபுரங்கள்லேயோ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையோ நீங்கள் பொண்ணும் மணியும் குவித்த இடத்துலையோ ஆயிரம் அறுசுவை வைத்த உணவுலேயோ ஹோம திரவியங்கள் நடக்கிற இடத்துலையோ உயர்ந்த கோபுரம் உள்ள இடத்துலையோ இருக்கிறதுல ஜாதி இல்லை, மதம் இல்லை. அந்த இரண்டையும் வேறு இருக்கக்கூடிய ஒரு இடம்னா மயானந்தம்மா. அந்த மயானத்தில் தாம்மா எல்லோரும் சந்திப்பாங்க. என் தாயும் அங்குதான், என் தந்தையும் அங்குதான், என் முன்னோர்களும் அங்குதான், என் சகோதரனும் அப்படிதான். நான் வேண்டாம் எதிர்த்து ஒதுக்கிய வேறு மதத்தை சேர்ந்தவர்களாக யாராக இருந்தாலும் முடிவில் சம்பங்கிக்கின்ற இடம் அந்த சமரசம் உலாவுகின்ற அந்த இடம், அதுவே என் தாய் காளி வாசம் செய்கின்ற பீடம். நீங்கள் காளியை பார்க்கணுன்னா அதனால தான் சும்மா கதை அழைப்பாங்க. என்னப்பா பண்ண, நேற்று தான் ஏன் சுடுகாட்டில் காளி பூஜை பண்ணேன், பயமுறுத்துறதுக்கு நீ என்ன சுடுகாட்டில் போய் பூஜை பண்ண, சுடுகாட்டில் பூஜை பண்ணால் வந்துடுவாள். இல்லைம்மா, மனதை சுடுகாடு மாதிரி வச்சுக்கணும். மனதை அந்த மாதிரி வச்சுக்கிட்டா தான் காளியுடைய சுடுகாட்டில் போய் மந்திரம் சொன்ன காளி வந்துடுவாயா. நாம் தவறான இந்து தர்மம் கடல், இதில் யார் வேணாலும் க கப்பல் ஓட்டலாம், யார் வேணாலும் கார் ஓட்டலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லலாம். அப்படி இல்லை. நம்முடைய சொல்வார், நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கை. உண்மையான பக்தி அதான் சொல்வாருங்க. ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். அதாவது பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருக்கார். அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, பீஷ்மர் தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னார், இவ்வளவு சொல்கிறீங்களே குரு பிதாமகரே, ஒன்றும் புரியல எனக்கு, ஒரே ஒரு என்ன வேணும்னு கேட்குறாரு. அர்ஜி, இறைவன் எங்கே இருக்கிறான் அதை மட்டும் போய் சேருங்க அப்படிங்கிறாரு. அப்போ தான் சொல்கிறார், சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மி காந்தம் சொல்லிட்டு ஒரு வரி சொல்கிறார். அது யாரும் கவனிக்கல. யோகி கிருத்தியா நகமியம், நான் யோகியருடைய இதயத்தில் தான் இருக்கிறேங்கிறார். அப்போ ஆண்டவன் கோயிலில் இருக்கானா அப்படின்னு இருப்பான், இருக்கலாம். இறை நல்லோருடைய இதயத்தில், உண்மையான பக்தியினுடைய இதயத்தில் தான். சின்ன வயசில் மரப்பாச்சி பொம்மை வச்சு விளையாடுறீங்க, காலேஜ் பொம்மை அந்த பொம்மையை எடுத்துகிட்டா போகிறீங்க. ஏன் சின்ன வயசு அந்த பொம்மையை தொட்டு அழறீங்க, கத்துறீங்க, க உருண்டு பிறல்றீங்க. ஆனால் கல்லூரி போகும்போது அது பொம்மைன்னு தெரிஞ்சிருது. அதுதான் உருவ வழிபாடு. நம்ம வந்து இறைவனை நோக்கி நகர்வதற்கு ஒரு அடையாளம் வேணும். அதற்கு இந்த ச காளி வடி வடிவம், மாரியாத்தா வடிவம், காளியாத்தா வடிவம். ஆனால் அதை கடந்த பின்பு அது அதுதான் உண்மையான பக்தி. காளி உன் மனசை காலியாக வச்சிரு, எதுவுமே இல்லாமல் அங்கே வந்து அம்பாள் குடியிருப்பாள். நம்முடைய இந்து தர்மத்தை விளக்குறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. அவ அவன் சௌரியத்துக்கு சொல்லிட்டு போகிறாங்களே ஒழிய நீங்களாக உணரணும், நீங்களாக தேடணும். சொன்னேன் இல்லையா, ஒரு வரி சொன்னேன் இல்லையா, இலங்கை, ஸ்ரீலங்கா. இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் லங்கினி. லங்கினி தேவியை பற்றி நான் சொல்லியே ஆகணும். லாங்கி கேரளாவில் என்னுடைய நண்பர் இருக்கார், புத்தன் செரான்னு ஒரு இடம், அந்த இடத்துல என்னுடைய நண்பர் இருக்கார். இந்த தேவதை வழிபாடு அவர் பார்த்தீங்கன்னா நமக்கு பத்து தலையோடு ராவணனை பார்த்திருக்கின்றோம். பத்து தலை, தச தலையோடு இருக்கக்கூடியவன் ராவணன். அந்த ராவணனுக்கு அந்த பத்து தலை எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து தலை என்ப தலை இல்லை, எல்லாம் தப்பாக நினைக்கிறாங்க. ஒரு தலையில் சளி பிடிச்சிட்டா அவர் எப்படி மூக்கு சிந்துவார்லாம் கேட்கக்கூடாது. அவர் வந்து பத்து கலை, பத்து கலை பத்து தலையாக போய்விட்டது கால மாற்றத்தினால. அந்த பத்து தலையோடு இருக்கக்கூடிய என் தாய் காளி தான் லங்கினின்னு பேர். அவளுக்கும் பத்து தலையோடு இருக்கக்கூடியவள். அவள் தான் அந்த இலங்கையினுடைய காவல் தேவதை. அவளை வென்று தான், வென்று என்று சொல்வதை விட அவருடைய அனுமதி பெற்று தான் அனுமன் இலங்கைக்குள் நுழைகின்றான். அதுதான் காரணம். அந்த லங்கினி தேவியினுடைய வழிபாடு நிகும்பலான்னு இன்றைக்கும் ஸ்ரீலங்காவில் ஒரு இடம் இருக்குது. அங்குதான் நிகும்பலா யாகத்தை ராவணன் பையன் இந்திரஜித் செய்கின்றான். இந்திரஜித்தை கடைசி வரைக்கும் வெல்ல முடியல. காரணம் என்னென்னா, அவன் ஒரு காளி உபாசகன். காளி உபாசகனை வெல்லுவதற்கான வாய்ப்பே இல்லைம்மா. காளி உபாசனை வழிபடுவதற்கான வெல்லுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அந்த சந்தர்ப்பம் அமையாது. அவன் எங்காவது ஏதோ ஒரு நிலையில் அவன் தன்னை மறந்து தவறு செய்தால் மட்டுமே. காளியை பொறுத்த வரைக்கும் கருணை வடிவமானவன். ராவணன் தப்பு பண்ணால் அவன் சிறந்த சிவபக்தன். அவன் தலை கீழே விழுந்தப்ப சிவன் திரும்பி கூட பார்க்கல. ஆனால் இந்திரஜித் இறந்த பின்பு இன்றைக்கும் பத்து சிரஞ்சீவியில் இந்திரஜித்தும் ஒருத்தன் தான். எங்கெல்லாம் பிரத்திங்கராவுடைய உபாசனை நடைபெறுகின்றதோ, எங்கெல்லாம் காளியை எவன் ஒருத்தன் பேசுகிறானோ, எங்கெல்லாம் காளி வழிபடுகின்றதோ, அங்கே இடது பக்கம் உட்கார்ந்து பணிவாக கேட்டுக்கிட்டு இருப்பான். காளி சொல்ல சொல்ல காளி எப்படி ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் அனுமன் இருக்கிற மாதிரி காளியின் புகழ், காளியின் நாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுதோ அங்கே இந்திரஜித்தை கை கட்டி வாய் பொத்தி கவனமாக கேட்பான். நிறைய இருக்குமா காளி வழிபாடு என்பதெல்லாம் கடல் கடந்ததுன்னு எவ்வளவோ இருக்குது. ஆனாலும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் ஐபிசியில் சொல்வதற்கான. அதிலும் முதல் முதல் படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த விக்ரமாதித்தனுடைய அந்த படிகளை ஒவ்வொரு படியாக தாண்டி போவான் போஜராஜன் படி, அதில் மாதிரி முதல் படி காளி. இனி அடுத்தது ஒன்று ஒன்றா உங்களுடைய அனுமதி இருந்தால், வாய்ப்பு இருந்தால் ஒவ்வொரு தேவதை பற்றியும் நான் அழகாக தெளிவாக அந்த இறைவர்கள் எனக்கு துணை செய்யட்டுமா.
நிச்சயமா தசமகா வித்யாக்கள்ல முதலாவது தேவியா இருக்கிற மகா Kali Devi பத்தி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விளக்கம். எப்படி வழிபாடு செய்யணும், காளினா பயம் வேண்டாம், கருணை கொண்ட தாய் தான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில பதிவு செய்திருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் மகா காளிக்கும் அதே நேரத்துல உங்களுக்கும் ரொம்பவே நன்றிகளை சொல்லி சொல்லிக்கொண்டு இந்த நேர்காணல்ல இருந்து விடைபெறலாம். நன்றிங்க ஐயா.
அருமையான சந்தர்ப்பம். நான் ஒன்றே ஒன்று சொல்லணும். இந்த கலியுகத்தில் இந்த காலகட்டத்தில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. இந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைக்கு ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்து காளியின் பெருமையை, காளியினுடைய பாதுகாப்பை, காளியினுடைய தன்மை அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்தால் மட்டுமே அது ஒரு பாதுகாப்பு. எத்தனை பாதுகாப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் பறந்து போய்விடும். காளி வழிபாடு இதை தொடர்ந்து நீங்கள்லாம் கேட்கணும், பார்க்கணும். பெண் குழந்தை ஒரு வீட்டில் ஆயிரம் ஆண் குழந்தை பெற்ற என்னுடைய இதை ஒன்றே ஒன்று சொல்லும், அஞ்சு ஐந்து பெண் குழந்தைகள் பெற்றவன் ஆண்டின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்சு பெண்ணாகடன்னு ஒரு ஊர், ஐந்து பெண் குழந்தைகளை பெற்றவர் அற்புதமாக வாழ்ந்து மறைந்தார். ஐந்து ஆண் குழந்தைகள் பெற்றவர் இன்று அனாதையாக அனாத ஆசிரமத்தில் இருப்பதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது பெண் என்ப பெண்ணை பொறுத்தவரை நம்ம வளர்க்கணும். ஒரு பெண்ணுக்கு கல்வி மட்டும் கொடுத்தா போகாது.
வரதட்சணை கொடுத்தா மட்டும் போகாது, பொன்பொருள் கொடுத்தா மட்டும் போகாது, காளி தந்திரத்தையும் கற்றுக் கொடுங்க. அதுவே அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்புமா.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
IBC Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவேலி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்க உங்களுக்காக ரெடியா காத்துட்டு இருப்போம்.
நாங்க எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்க சந்திக்கிறோம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமிழும் ஒரு பாரம்பரிய கடை.